இப்போ இவ்வளவுக்கும் பக்கத்தில் இது நாலு நாளைக்கு முன்னாடி உள்ள டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி போட்டோவோட போட்டு திமுக ஆட்சியை பொறுத்த மட்டும் இன்னைக்கு பல்வேறு விதத்தில் எல்லா இடத்துலையும் அவன் சிக்கலில் வந்து மாட்டி நிற்கான். அவன் மந்திரி கே என் நேரு, துரைமுருகன், செந்தில் பாலாஜி, தங்கம் தென்னரசு, அனிதா ராதாகிருஷ்ணன் எல்லாருமே மிகப்பெரிய சிக்கலில் மாட்டியிருக்காங்க. முழுக்க முழுக்க திராவிடத்தின் பிடியுள்ள tamilnadu கிறிஸ்தவர்கள் ஒட்டு மொத்தமாக கழுத்தை பிடிச்சி மூச்சோட முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. எந்த பிசப்பும் வாய் திறக்க மாட்டான்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசப்பற்றாளர் லெஸ்லி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். Narathar Media நேயர்களுக்கும் அன்பான வணக்கம்.
நமக்கெல்லாம் பெரிய துயர சம்பவமாக அமைஞ்சிருக்குது.
ஆமாம்,
Kasmir இல் பகல்காமில் நடந்த இருபத்தெட்டு பேர் மரணம். இந்த பயங்கரவாதிகள் நடத்திய இந்த துப்பாக்கி சூட்டை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
உண்மையிலே கொடூரமான சம்பவம். யாராலையும் ஒரு தேசிய சிந்தனை கொண்ட எந்த ஒரு நபராலையும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வே அல்ல. அதுக்கு நமது கான்ஸ்டியூஷனை பெரியவங்கெல்லாம் அமைச்சு தந்து சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னே இருந்தே ஆரம்பித்தார்கள். சுதந்திரம் கிடைத்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நிறைவு பெற்ற பொழுது முதல் பாயிண்ட் அவங்க வச்சது வந்து to secure all its citizens. அந்த கான்ஸ்டியூஷன் அடிப்படை நோக்கமே அதான். இந்த செக்யூருங்கிற வார்த்தையில் என்னெல்லாம் வரும்னா, எல்லா இந்தியன் சிட்டிசனுக்கும் உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவர்களுடைய உடைமைக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவர்களுடைய ஃபெய்த் அண்ட் ஒர்ஷிப் வழிபாடு, அவர்களுடைய இறை நம்பிக்கை, அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பண்பாடு, கலாச்சாரம், மொழி, இதுபோல் என்னென்னலாம் பாதுகாப்பு தேவை எல்லாமே செக்யூர் பாதுகாப்புங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே அடங்கிருது. முதல் பாயிண்டு கான்ஸ்டியூஷன் பிரியாம்பிளில் முதல் பேராவில் முடிக்கும்போது to secure all its citizens அப்படின்னு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வருது ஜஸ்டிஸ், லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரட்டர்னிட்டி, பல்வேறு விதங்கள்லாம் வருது. அப்புறம் ரைட் டு ஸ்பீச்சு, அது அது எல்லாம். இந்த முதல் அடிப்படை விஷயத்தில் முதல்ல நமது உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா அதை எல்லாமே அர்த்தம் இல்லாதது ஆகிருது. அப்போ இப்போ நடந்திருக்கிற இந்த Kasmir இல் இவ்வளோ நாளும் கொஞ்சம் அமைதியாக இருந்து அந்த ஆர்டிக்கிள் த்ரீ செவன்டியை விலக்கி அதன் பிறகு அங்கு ஒரு சுமூகமான ஒரு நல்ல சூழ்நிலையை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக
நல்ல ஒரு சுற்றுலா தலமாக இருக்குது.
கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தாங்க அதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே யாரும் போகவே முடியாது, அவ்வளோ மோசமான கண்டிஷனில் இருந்து.
ஆமாம்,
அதை ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்த ஆட்சி காலத்தில் நிலைநிறுத்தி தந்தாங்க. அதை பிறகு இந்த தேர்தல் உடனடியாக நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டு திரும்ப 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 அழுத்தி சொல்லியது. ஆனால் அந்த அங்கு தேர்தல் நடத்துவதற்குரிய நல்ல சூழ்நிலை உருவாகியதா என்பதை பற்றி யாருமே கவலைப்படலை. கவர்மெண்ட்டும் என்ன செய்யுது, சுப்ரீம் கோர்ட்டு திரும்ப திரும்ப சொல்கிறதுனால இனிமேல் இதை நீட்டிப்பு செய்ய முடியாது, நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கிளாஷ் வரக்கூடாதுங்கிறதுனால உடனே தேர்தலையும் முடி நடத்தி முடித்து அங்கே ஒரு ஆட்சியும் ஒப்படைச்சாங்க. ஆட்சி ஒப்படைத்ததிலிருந்தே உமர் அப்துல்லாவினுடைய பேச்சு கொஞ்சம் மாறுதல் அடைய ஆரம்பிச்சு. நான் இப்போது குறுகிய காலத்துக்குள்ளே இந்த கொடூர சம்பவம் நடந்திருக்கு.
இந்த சம்பவம் நடக்கும்போது பாருங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியாவில் இருக்கார், துணை ஜனாதிபதி, அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
இந்த சமயத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நடத்தியிருக்காங்க. இதுக்கான பின்னணி நீங்கள் என்னவா பார்க்குறீங்க?
அதே மாதிரி இன்னொரு சம்பவமும் நம்ம பார்க்கணும். பங்களாதேஷ் பார்டரில் நம்ம வெஸ்ட் பெங்காலில் நடந்த அந்த கலவரம், அதுவும் பங்களாதேஷ் பார்டர், அதாவது இஸ்லா இஸ்லாமிய டெரரிஸ்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அந்த ஏரியாவிலையும் மிகப்பெரிய கலவரம். சொந்த நாட்டுக்காரங்களே அங்கே வசிக்க முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஃபேமிலி வெளியேறி அகதி முகாமில் தங்கக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இங்கே இது மாதிரி நடந்திருக்கு. இதையெல்லாம் நம்ம ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று கோர்த்து பார்த்தோம்னா பிரிவினைவாதம், பிரிவினைவாத பேச்சிலிருந்து ஆரம்பித்து பிரிவினைவாத நடவடிக்கைகள், அதோடு சேர்ந்து பிரிவினைவாதம் வந்துட்டுனாலே அங்கே டெரரிசம் வந்துடும், பயங்கரவாதமும் வந்துடும். பயங்கரவாதம் வந்துட்டுனாலே அங்கே இல்லீகல் ஃபண்டிங் எங்கே இருந்தாவது கண்டிப்பாக அங்கே வரும். இதெல்லாம் இல்லாமல் அவன் ஆயுதம் வாங்க முடியாது, அவன் அதுக்கான திட்டமிடல், பயிற்சி எடுத்தல் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ இந்த துக்க சம்பவத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு அபிப்பிராயம், Kasmir இல் கூட ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அந்த நல்ல நார்மல் சூழ்நிலைக்கு அந்த மக்களுடைய மனோ ரீதியாகவும் நம்ம அவங்கள கொஞ்சம் பயிற்றுவித்து அதன் பிறகு தேர்தல் வச்சிருக்கலாமோ என்ன என்கிறது. இந்த விஷயத்தில் நமது நீதிமன்றங்கள் கொஞ்சம் எல்லா விஷயங்களையும் அனுசரிக்காமல் அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டுக்குள்ளே தேவையில்லாமல் மூக்க நுழைச்சி ஏதாவது தீர்ப்புகளை கொடுத்து பண்ணுறாங்களோ அப்படின்ன மாதிரி எனக்கு ஒரு என்னுடைய தாட். அது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல.
இது வந்து நீங்கள் ஒரு மத ரீதியான தாக்குதலாக பார்க்குறீங்களா? ஏன் அப்படின்னா தமிழகத்தில் உள்ள சில சினிமா நபர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நாடு வந்து பிரிவினையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது, இதையும் வந்து மதத்தை இதில் நீங்கள் திருப்பாதீங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதலாக பேச கிடையாது, தீவிரவாதத்திற்கு எதிராக பேச கிடையாது அந்த சினிமா நபர்கள். ஆனால் இதை வந்து மத ரீதியாக திருப்பாதீங்கன்னு மட்டும் அவங்க பேசுகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த தாக்குதலை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ சினிமாக்காரனுங்கன்னு எடுத்துக்கிட்டால் பெரும்பாலும் சினிமாவில் நிறைஞ்சிருக்கிற எல்லாம் திராவிடம், அதோடு சேர்ந்து மதவாதம், இந்த ரெண்டு பசங்களும் தான் கூடுதல் இருக்கிறாங்க.
கம்யூனிசம்
இன்டைரக்டாக ஜாதிய பிளவு ஏற்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு வக்கர புத்திய ஜனங்கள் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு திணிக்கிறது. இன்னைக்கு tamilnadu டில் இருக்க சினிமா ஃபீல்டு ஒட்டு மொத்தமாகவே அப்படி தான் இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு வேணும்னா விதிவிலக்கு இருக்கலாம். இப்போ இடையில வந்து அமரன் படம் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு, மற்ற எல்லாமே சமூகத்தில் என்னென்ன நடக்கக்கூடாதோ அந்த சிந்தனையை மக்களுக்கு ஊட்டுற அளவில் தான் கம்ப்ளீட்டாக இருக்குது. இப்போ இவனு இது மாதிரி இப்போ இந்த படுகொலையை எடுத்துக்கோங்க, அந்த சினிமா துறையில் இருக்கிற போராளிகள் ஒரு பயலை காணலை, இதுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கலை. இப்படி பண்ணிட்டாங்களே நீ அட்லீஸ்ட் இதை ஒரு கண்டம் பண்ணவாது, ஒரு கண்டிக்கவாகுது, ஒருத்தங்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வரல. அப்போ
மக்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு எடுத்துக்கலாமா, இல்லை பயம் இருக்குது பயங்கரவாதிகள் மேலே அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, பயங்கரவாதிகள் மேலே பயம் இருக்குன்னும் இல்லை, மக்கள் மேலே அன்பு இருக்குன்னும் அன்பு இல்லைன்னும் அந்த மாதிரி நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இவனுக்கு இருக்கிறதே வக்கர புத்தி,
அந்த மாதிரி ஆட்களை தான் நம்ம நடிகரெல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம நடிகர்களாக வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஆட்கள் தான் நமக்கு சமூகத்தில் பெரிய ஆட்களாக வந்து நிற்கிறாங்க.
லாஸ்ட்டில் முதல்வருக்கு நிற்பாங்க.
ஆமாம், அது மிகப்பெரிய இன்னொரு பேசிக் கோளாறு அடிப்படை என்னன்னா, அந்த காலத்தில் அவங்க நாட்டை ரெண்டாக பிரிக்கும்போது இஸ்லாமியர்கள் இந்துக்களோட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற ஜின்னா தலைமையில் அதுதான் பெரிய டிமாண்ட். அப்போ நம்ம பெரிய ஆட்களும் அதை நம்ம பெரிய ஆட்கள் செய்ததை காந்திஜியோ நேருஜியோ பெரியவங்க சுதந்திர போராட்டத்துக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து போராடினவங்க அந்த நேரத்தில் செய்த விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்னா அது விவாதத்துக்குரியது தான். அப்படியே டோட்டலி என்னை பொறுத்தவரையில் அப்படியே அக்செப்டபிள் கிடையாது. அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும், அவங்க செய்தது சரிதான் அப்படின்னு இல்லை. அந்த நேரம் பிரித்து கேட்டாங்க இல்லையா, இன்னும் இங்கே யாரெல்லாம் இருக்கிறாங்களோ கூட கொஞ்சம் இடத்த கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு தனி நாடாக ஒப்படைச்சிருக்கணும் இருக்கணும். அதில் நம்ம பெரியவங்க இல்லை வேண்டாம், அந்த போனவங்க மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு மட்டும் உள்ள பகுதியை அப்படியே கொடுத்தோம். நம்ம மற்ற பகுதியெல்லாம் எல்லாரும் இந்தி சீனி பாய் பாய் மாதிரி நாங்கள் பாய் இந்து பாய் பாய் இருப்போம். அந்த அப்ரோச் வந்து தவறிவிட்டதோ.
இப்போ இந்த தாக்குதல் வந்து மத ரீதியான தாக்குதலாக தான்,
முழுக்க முழுக்க மத ரீதியான தாக்குதல், ஹண்ட்ரட் பெர்சன்ட். அவங்க நீங்கள் எல்லா நாடுகள்லையும் பாருங்க, நீங்கள் நான் ஒரு கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன் அங் அந்த ஆங்கிளில் தான் பார்க்குறேன். அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது Lebanon, Iran, Iraq, Turkey, Syria, அந்த ஜோர்டான், அந்த நாடுகள் அத்தனையுமே வந்து அந்த இயேசுபிரான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த காலத்திலிருந்து அவர் மறைந்த கொஞ்ச நாட்களுக்குள் அதில் அவருடைய பிரதான சீடர் ஒருத்தர் உண்டு, பவுல் பவுல் செயின்ட் பால்னு சொல்லுவாங்க. அந்த செயின்ட் பால் தான் அந்த இடங்கள் கம்ப்ளீட் அரபு நாடுகளுக்கும் கம்ப்ளீட்டாக ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு ஊர்லேயா ஒவ்வொரு ஊர்லேயா போய் அவருடைய அந்த கிறிஸ்டியானிட்டியை ஸ்தாபகம் பண்ணது அவர் தான். கம்ப்ளீட் இடங்களுக்கும் அவர் ட்ராவல் பண்ணியிருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அவ்வளவு ட்ராவல் பண்ணியிருக்காரு. ரெக்கார்டிக்கலாக இருக்குது, எல்லாமே ரிட்டன் எவிடன்ஸ். அந்த கண்ட்ரிகளில் ஒரு கண்ட்ரியில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே உள்ள ஆதி கிறிஸ்தவர்கள், ஒரு கண்ட்ரியில் கிறிஸ்தவர்கள் யாருமே இல்லைன்னு ஒட்டு மொத்தமாக அழிச்சு ஒழிச்சிட்டானுங்க. இப்போ கடைசியாக சிரியாவில் நடந்தது, டர்க்கியில் அதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டு இப்போ லாஸ்ட்டில் சிரியாவில் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று விரட்டி விடுறது, எல்லாம் சொத்து வித்து எல்லாம் போட்டுட்டு ஓடு அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா கொலை பண்ணுறது, ரெண்டில் ஒன்று.
அதே தான் இங்கேயும் நடக்குதுன்றீங்களா?
அதை அதை நோக்கி இங்கே போக முடியல. என்ன காரணம்னா மெஜாரிட்டி இந்துஸ் ஆகி போனாங்க. அங்கேயும் கிறிஸ்டின் கிறிஸ்தவர்கள் தான் மெஜாரிட்டியாக இருந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்குள்ள எந்த கண்ட்ரிலையுமே கிறிஸ்தவர்கள் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இங்கேயும் அவங்களுக்கு என்ன ஆசைப்படுறாங்கன்னா, இந்த வக்ஃப் சட்ட மசோதாவுக்கு திருத்த மசோதா இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாரும் என்னன்னே தெரியாமலே எதிர்ப்பு. எங்கள் கிறிஸ்தவ பெருமக்கள்லாம் tamilnadu டில் வந்து முழுக்க முழுக்க எதிர்ப்பு.
அதே இது பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் இருபத்தி மூன்று பிஷப்புகள் ஒரு கவுன்சில் இருக்குது. நமக்கு தமிழ்நாட்டிலையும் ஒரு பிஷப் கவுன்சில் இருக்குது, இதுலேயும் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பிஷப்ஸ் இருக்காங்க. கேரளாவில் இருபது இருபத்தி மூணு பிஷப்ஸ் இருக்காங்க. எல்லோரும் அந்த கவுன்சிலில் ஒரு மனதாக இந்த திருத்த மசோதாவை ஆதரிக்கிறாங்க. அவங்களுக்கு புரியுது, அவங்களுக்கு தெரியுது எங்க உலக நாடுகள் அத்தனையிலையும் என்ன நடந்தது. அப்போ இந்த மசோதா கண்டிப்பாக நமக்கு தேவை, இது நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு அவங்க அதை முழுமையாக உணர்றாங்க, முழுமையாக தெரிகிறாங்க. இங்கே உள்ள பிஷப்புகளுக்கு தெரிய மாட்டேங்குது, தமிழ்நாட்டு பிஷப்புகளுக்கு. காரணம் திராவிடம். முழுக்க முழுக்க திராவிடத்தின் பிடியுள்ள தமிழ்நாட்டு கிறிஸ்தவர்கள் ஒட்டு மொத்தமாக கழுத்தை பிடிச்சி மூச்சோட முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. எந்த பிஷப்பும் வாய் திறக்க மாட்டான், எந்த பாஸ்டரும் எந்த ஃபாதரும். இப்போ இவ்வளவுக்கும் பக்கத்தில் இது நாலு நாளைக்கு முன்னாடி உள்ள டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி போட்டோவோட போட்டு மூணு நாலு பிஷப் அதில் இருந்து அந்த மசோதாவை வரவேற்கிறாங்க, மீட்டிங் போட்டு. இங்கே செய்ய மாட்டேங்கிறான் திமுகக்கு ஒட்டு மொத்தமாக. காரணம் திராவிடம். இந்த திராவிடம் என்ன பண்ணும்னா இந்த ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கும், மற்ற எல்லாத்தையும் பிரிக்கும். இந்துக்களை ஒட்டு மொத்தமாக பிரிக்கும், ஜாதி ரீதியாக மொழி ரீதியாக பிரிக்கும். கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியரையும் ஒன்று சேர்த்து நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு பீஸ் ஆஃப் லேண்டை, இதே ரெவரண்ட் ஃபாதர் ஜெகத் கஸ்பார் வந்து ஒரு மீட்டிங்கில் இஸ்லாமியர்களை கூப்பிட்டு வச்சு அந்த மீட்டிங்கில் பகிரங்கமாக பேசுகிறாரு, இஸ்லாமியர்களை வச்சுட்டு உங்களுக்கு தனி ஒரு இடத்த கேட்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வக்கரமாக போன பிறகு மோசமான மனநிலை. இது மாறணும்னு தான் ஆசைப்படுறோம். இப்போ என்ன போல கிறிஸ்தவர்கள்லாம் திரும்ப திரும்ப பொது வெளியில் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் கோவாவை பாருங்கள், கோவாவில் எப்படி இருக்குது, கோவாவில் ரெண்டு எம்எல்ஏ பாரதிய ஜனதா கட்சியில் கிறிஸ்தவர்கள் ரெண்டோ மூணோ, I don't sure the exact number, இந்த நிலைமையில் இருக்குது. பட் இங்கே மட்டும் திருந்த மாட்டேங்கிறான் தமிழ்நாட்டில். நம்மளால் முடிஞ்ச மட்டும் இப்போ எங்கெல்லாம் சத்தம் போட முடியுமோ சத்தம் போட்டு பார்க்குறோம். அதுக்கு என்ன எஃபெக்ட் இருக்குங்கிறத காலம்தான் காலப்போக்கில் பதில் சொல்லணும்.
இந்த Kasmir இல் இருந்த தமிழர்களை பாதுகாப்பாக தமிழக அரசு கொண்டு வந்திருக்கு, திமுக அரசு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களே வந்து பேச வைக்கிறத, அந்த மக்களை வந்து சொல்லு சொல்லு அப்படின்றத, அப்புறம் டெல்லியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் மாளிகைக்கு வெளியே வச்சு செய்தியாளர் சந்திப்பிலும் கூட இதை வந்து தமிழக அரசு, தமிழக முதல்வர் வந்து எங்களை பாதுகாப்பாக மீட்டு கொண்டு வந்தாருன்னு சொல்லு சொல்லு அப்படின்றதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ என்னமோ தெரியல, ரெண்டு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம்கிட்ட இருக்கும், உக்ரைன் ரஷ்யா ஓவர் ஆரம்பித்த பீரியட்.
ரொம்ப மோசமான நிலையில் மக்கள் எல்லாம் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. அப்போது மோடிஜி அதுக்காகவே ரெண்டு நாளாக போகிற நிறுத்த வச்சு எல்லா இந்தியர்களும் பாதுகாப்பாக வந்துருங்க அப்படின்னு சொல்லி பல சில ஒரு சில ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் அங்கே இருந்தவங்க, ரஷ்யாவில் உக்ரைனில் இருந்தவங்க, பெரும்பாலும் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க போயிருந்தவங்க. அங்கே இந்த மெடிக்கல் இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக படிக்கலாம் போல், அதுக்காக போயிருந்தவங்க. tamilnadu ட்டில் இருந்தும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பேரோ ஏதோ அதில் மாட்டிருந்தாங்க. அதை கொண்டு வரும்போது நம்ம இந்தியன் அந்த கொடி அந்த பேனர் எல்லாம் வச்சுட்டு அந்த அது கூட சேர்ந்து பாகிஸ்தான்காரனும் வெளியே வந்தான்.
ம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
மோடிக்கு அவ்வளவு பவரோட அந்த அந்த மக்களை வந்து வெளியேற்றி பாதுகாப்பாக இந்தியாவுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுல அவ்வளவு அருமையாக செயல்பட்டார்.
இந்த தாக்குதல்ல கூட பாருங்க, அமெரிக்க அதிபர் வந்து ஆமா.
அதில் அதில் கூட ஸ்டிக்கர் ஒட்டினாங்களா இல்லையா? ஒட்டினாங்களா? நல்ல நல்ல ஞாபகம் இருக்கா?
முதல்வர் தான் கொண்டு வந்தாரு.
முதல்வர் தான் கொண்டு வந்தாருன்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நாடகம் ஆடினாங்களா? இவனுக்கு என்ன நாடகம் வேணாலும் ஆடுவான், எந்த விஷயத்தை எப்படி வேணாலும் திசை திருப்புவான், எப்படி வேணாலும் திசை திருப்புவான்.
இந்த
நான் இப்போ நான் நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், இந்த திமுக ஆட்சியை பொறுத்த மட்டும் இன்னைக்கு பல்வேறு விதத்தில் எல்லா இடத்துலையும் அவன் சிக்கலில் வந்து மாட்டி நிற்கான். அவன் மந்திரி கே என் நேரு, துரைமுருகன், செந்தில் பாலாஜி, தங்கம் தென்னரசு, அனிதா ராதாகிருஷ்ணன், பெரும்பாலான மந்திரிகள், பெரிய பெரிய மந்திரிகள் எல்லாம், மதுரையில் அவன் மூர்த்தியா, எல்லாருமே மிகப்பெரிய சிக்கலில் மாட்டியிருக்காங்க. ஒன்று என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, இல்லைன்னா விஜிலன்ஸு, ஏதோ ஒரு இதில் இன்கம் டேக்ஸு, அது போக என்ஐஏ, என்சிபி, அந்த ஜாப ஜாபர் சாதிக்கு வெளியே வந்துட்டான் வேற. இருந்தாலும் பல்வேறு விதத்தில் வந்து மாட்டிட்டு நம்ம யார் அந்த சாரு இன்னும் கண்டுபிடிக்கல. அப்போ கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதை பொருள் கடத்தல், அடுத்தவன் பொருளை அபகரித்தல், நாட்டு சொத்து, நாட்டு மக்களுடைய சொத்து, நில அபகரிப்பு, சொத்து அபகரிப்பு, கனிம வளங்கள், கா காடு, வனங்கள், கடல் மணல், ஆற்று மணல், எந்த எல்லா விதத்திலும் கொள்ளை கொள்ளை கொள்ளைன்னு அடிச்சு, இது அளவுக்கு மீறி கொள்ளை அடித்த உடனே இன்னைக்கு அந்த கொள்ளையை மறைக்க முடியல அவங்களால.
போதைப் பொருள், நில அபகரிப்பு, சொத்து அபகரிப்பு.
ஒரு காலத்தில் விஞ்ஞான ஊழல்பாங்க, இன்னைக்கு விஞ்ஞான ஊழலுக்கு டபுள் டபுள் விஞ்ஞானமாக போய் அது plus and plus double plus ஆகி போச்சு. இன்னைக்கு மறைக்க முடியல. எல்லா விதத்துலையும் வந்து மாட்டிட்டு நிற்கிறாங்க. எல்லா இடமும் பணத்தை கொடுத்து என்னென்னமோ அது சொல்ல வச்சாங்களா இல்லையா? எல்லாம் நடக்கும்.
இந்த kasmir தாக்குதலில் உடனடியாக இது நடந்த உடனே வந்து மத்திய அரசாங்கத்தோட செயல்பாடுகள்லாம் நம்ம பார்க்குறோம். அதிரடியான பல முடிவுகள், அமித்ஷா அவர்கள் அங்கே செல்வது, மோடி அவர்கள் ஒரே நாள்லேயே வந்து சவுதி அரேபியாவில இருந்து திரும்பி வந்தது, இதெல்லாம் ஒரு புறம் இருக்குது.
ஆமாம், கட் பண்ணிட்டு இங்கே வந்தார். ஆமாம், ம்,
ஆனால் உலக நாடுகள் உடனே வந்து உலக நாடு தலைவர்கள்லாம் அதிபர்கள்லாம் வந்து இந்தியாவோட நாங்கள் துணை நிற்கிறோம், அமெரிக்க அதிபர் சொல்கிறாரு, ரஷ்ய அதிபர் சொல்கிறாரு.
ஆமாம், எல்லாரும் மிகப்பெரிய கண்டம் பண்ணியிருக்காங்க.
அப்போது மோடியோட பலம் எந்த அளவுக்கு உலக நாடுகளில் இருக்குது அப்படின்றத நீங்கள்.
ஆமாம், அது தெளிவாக தெ தெரியுது நமக்கு. மோடி இந்த தடவை ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த தடவை வர பாகிஸ்தானுக்கு தெரியலை, தெரிய ஆமாம், இப்போ கண்டிப்பாக இதில் ஒரு க்ளீனாக தெரிய வைப்பாங்க.
ஆனால் பாகிஸ்தானுக்கு தெரியல, இப்போ தெரிய வைக்க போகிறார்.
பாகிஸ்தானுக்கு என்ன தான் தெரிய வச்சாலும் அவனுக்கு அந்த இஸ்லாமிய ப டெரரிஸ்ட் ஃபண்டிங் வந்து வர்றதெல்லாம் பாகிஸ்தான்ல இருந்து கிடையாது.
ம்
அது வந்து வர்றது சவுதி அரேபியா, அரபு நாடுகளில் முக்கியமான கண்ட்ரிகள்ல இருந்து. அதை கட் பண்ணவே முடியாது நம்ம.
இல்லை, இப்போ சவுதி அரேபியா கொடுக்கறத நிறுத்தினதுனால தான், இவர் மோடி அங்கே சவுதி அரேபியா போனதுனால தான் இவங்களுக்கு அந்த ஒரு எரிச்சல் தாங்க முடியாம தான் கூட இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு.
ம் ஆனால் அதை நம்ம நிறுத்த முடியாது. நம்ம பாதுகாப்பை தான் பலப்படுத்தணும். கண்டிப்பாக நிறுத்த முடியாது. எவ்வளோ பேர் இங்கே tamilnadu டில் எவ்வளோ பேர் அந்த குரூப் கூடலாம் கேரளாவிலையும் tamilnadu டிலையும் இருந்து தொடர்பில் இருந்துக்கிட்டு தானே இருக்காங்க. நெட்வொர்க்கு ரொம்ப பெரிய நெட்வொர்க்கு. ஏதோ tamilnadu டில் இது வரைக்கும் ஒன்றும் நடக்கலை, அந்த சிலிண்டருக்கு பிறகு ஒன்றுமே நடக்காத மாதிரி நமக்கு தெரியலாம். ஆனால் அண்டர் கிரவுண்டில் ஏதோ நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது என்னுடைய அனுமானம், ஒரு கெஸ்ஸிங். அந்த கெஸ்ஸிங் வந்து இந்த இவனு இப்போ இன்னைக்கு திராவிட கும்பல் மாட்டியிருக்கிற சிக்கல்ல இருந்து அவனு அந்த விஷயத்தை திசை திருப்புறதுக்காக எந்த நேரத்தினாலும் இந்த பயங்கரவாத குரூப்பை பயன்படுத்துவாங்க. பயன்படுத்துறதெல்லாம் அவன் தான் பயன்படுத்துவான். எப்படி எங்கள் கிறிஸ்தவர்களை பக்கத்து மாநிலத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்கள்லாம் உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க, உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தங்கள் நலனுக்காக என்ன செய்யணுமோ செய்கிறாங்களோ, அது செய்ய முடியாத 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 அளவுக்கு tamilnadu டில் உள்ள பிஷப்புகள் அவ்வளோரையும் பிடிக்குள்ள வச்சுருக்கிறானுங்களோ, இது மாதிரி இவன் யாரையும் விடமாட்டானுங்க. இஸ்லாமியர்களையும் அதே மாதிரி பயன்படுத்தணும். அந்த இஸ்லாமிய பயங்கரவாத குரூப்புகளுக்கு தான் புரியணும். இனி அவங்களுக்கு துணை போகிற நம்ம சீமா மாதிரி சில குரூப்புகள் இருக்குது. எங்கள் அப்பா பாஷா அதெல்லாம் பார்த்தீங்க இல்லையா, ஒரு பயங்கரவாதி, ஒரு தீவிரவாதி அத்தனை உயிர்களை வெடி வச்சு கொன்னவன், அவனுக்கு இறுதி சடங்குக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு ஆத்மா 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 சாந்தி அடைய நீ எதுவும் பண்ணிக்க, பகிரங்கமாக போய் எங்கள் அப்பா ஊர்வலத்தில் நான் கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளவு முட்டாள்தனம் பாருங்க நாட்டில்.
ஆட்சிக்கு வராத ஒரு கட்சி தலைவர் இது மாதிரி பண்ணுறாரு. ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வரே அதெல்லாம் பண்ணுறாரு இல்லைங்களா? ராஜீவ்காந்தியை கொலை செய்த நபர்கிட்ட வந்து கட்டி அணைக்கிறது, வீட்டுக்கு போகிறது, பொண்ணு பார்க்கறது, அவருக்கெல்லாம் பொண்ணு பார்க்க பார்த்து வைக்கக்கூடிய கட்சிகள் கூட இங்கே இருக்குது.
ஆமாம் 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 ம் கட்சிகள் கூட இருக்குது.
திருமாவளவன் மாதிரி நபர்கள்லாம்.
திருமாவளவன் மாதிரி என்ன செய்ய நம்ம துரதிர்ஷ்டம்.
இதெல்லாம்
முதல்ல மக்களுடைய கான்ஸ்டிடியூஷன் தந்திருக்கிற அந்த செக்யூரிட்டி, உயிருக்கும் உடலுக்கும் மற்ற பல்வேறு மனித வாழ்வுக்குரிய விஷயங்களுக்கும் பாதுகாப்பு தான் முத முதல் முக்கியம். அந்த பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் தருகின்ற எந்த அமைப்பையும் அவங்களுக்கு இடமே கொடுக்காம நிர்மூலமாக்கணும். இதுக்கு நீதிமன்றம் துணையாக இருக்கணும். ஆனால் நீதிமன்றம் நேர் எகென்ஸ்டாக இருக்குது. அது இது என்னுடைய பார்வை. அந்த காஷ்மீரில் இப்போ நடந்த இந்த நிகழ்வை வச்சும் இன்னும் பல்வேறு நிகழ்வில் நீதிபதிகள் கொடுக்குற சில தீர்ப்புகளை வச்சும் பார்க்கும்போது அவங்க நா நாட்டு மக்களுடைய உயிரையும் உடமையும் பாதுகாக்கிறதுக்கு அவங்க நீதிமன்றம் துணையாக தான் நிற்கணுமே ஒழிய கான்ஸ்டியூஷனுடைய அடிப்படை தாழ்பரியமே அதுதான். ஃபண்டமெண்டல் பேசிக் நோக்கமே எய்ம் அதுதான். அதை விட்டுட்டு நீதிமன்றங்கள் எங்கேயோ போகும்போது இது மாதிரி தவிர்க்க முடியல. ஆனால் அரசாங்கம் கண்டிப்பாக அந்த தடவை பயங்கரமான ஒரு பாகிஸ்தானுக்கு கொடுக்கும். பாகிஸ்தானுக்குன்னா அப்போ அந்த டெரரிஸ்ட் குரூப் எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சி அதில் அமெரிக்காவும் ஒத்துழைக்கும், இஸ்ரேலும் கண்டிப்பாக நம்ம கூட முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கும்னு நம்புகிறோம்.
ஆர்எஸ்எஸோட பெரிய இலக்கு வந்து அகண்ட பாரதம் அமைப்போம் அப்படின்றதுதான். பிளவுபட்ட இந்தியாவை திரும்ப ஒன்று சேர்க்கணும், அகண்ட பாரதம் அமைப்போம் அப்படின்றது. இப்போ பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை வந்து இந்தியாவோட இணைக்கணும் அப்படின்றது மக்களோட கோரிக்கையா இருக்கு.
ம்
ஆனா மத்திய அரசு என்ன நினைக்கிறாங்கன்னா, பாகிஸ்தானியே பயங்கரவாதிகள்லாம் தூக்கி போட்டு பாகிஸ்தானியே இணைக்குமோ அப்படின்ற ஒரு தகவல் கூட வந்துகிட்டு இருக்கு. அது எப்படின்றது தெரியல, என்ன நடக்கும்னு தெரியல.
இல்லை, பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஏற்கனவே அது ஒரு பஃபர் ஸ்டேட் ஆயிடுச்சு.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம்
கிட்டத்தட்ட அதை நம்ம ஒரு கொச்சையான வார்த்தையில் தமிழில் சொல்லணும்னா ஒரு பிச்சைக்கார நாடு அந்த அளவுக்கு முன்னாடி ஆயிடுச்சு.
ம்
அதை கொஞ்சம் என்ன நிர்பந்தத்தினாலேயோ அதை ஒரு தாக்கு தாக்கி அதை நாலஞ்சா உடைக்காமல் இருக்காங்க இது வரைக்கும். ஆனால் ஆல்ரெடி கீறல் விழுந்துருச்சு, துண்டு துண்டாக பீஸ் பீஸாக ஆகலையே ஒழிய அதற்கான அந்த பானையில் கீறல் விழும் பார்த்துருக்கீங்களா?
ம்
அது மாதிரி அந்த பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளே கீறல் ஏற்கனவே இந்திரா காந்தி ரெண்டாக உடச்சி கிழக்கு மேற்குன்னு ஆக்குனாங்க. அதுக்கு பிறகு மேற்கு பாகிஸ்தானில் அது இன்னும் மூணாக உடஞ்சி அது அதுவே நாலு ப பார்ட்டாக பாகிஸ்தான் ஆக்குபைடு ஒன்று அந்த மக்களுடைய ஆசை, பக்கத்தில் இருக்க பல்கிஸ்தானா ஏதோ ஒரு ஸ்டேட் உண்டு. அதுகளெல்லாம் இந்தியா கூட வர்றதுக்கு தான் முன்னாடியே விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் முடியாது, ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து அது அவ்வளவு லேசான விஷயம் கிடையாது. பாகிஸ்தானை நம்ம கூட சேர்க்கறது பெரிய விஷயம் கிடையாது, பெரிய விஷயமே கிடையாது இந்தியாவை பொறுத்த மட்டும். அது அதை தான் நான் சொன்னேன், ஒரு பஃபர் ஸ்டேட், ஒரு பிச்சைக்கார நாடு.
அந்த நாடு வந்து என்ன, அந்த நாட்டில் வந்து டெரரிசத்தை முழுமையாக பயன்படுத்துறதுக்கு இந்த ஃபண்டிங் எங்கேருந்து வருதோ அதுதான் மூலதனம். அது உலக நாடுகள்லாம் சேர்ந்து தான் அதை கட்டுப்படுத்த முடியும்.
பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.